வணக்கங்க, இது Angalamman sathya வீடியோ. உங்களுக்கு எதனால் அங்காள பரமேஸ்வரி பிடிக்குது அப்படின்ற மாதிரி சில பேர் கேட்டிருந்தாங்க கமெண்டில். அங்காள பரமேஸ்வரி வந்துங்க எங்கள் அம்மாவுடைய தாய் வீட்டோட குலதெய்வம். அவங்க தான் எனக்கு, அவங்களுக்கு தான் என்னோடய பிறந்த முடி தலைமுடி கொடுத்தது. அதோட காது குத்துனது எல்லாம் மலையனூரில் தாங்க. ஆனாலும் அந்த அளவுக்கு அந்த அம்மாவை நாங்கள் வணங்கினது இல்லைன்னு தான் நான் சொல்லணும். இப்போ கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னாடி நானும் என்னோடய சிஸ்டரும் வந்து மலையனூர் போயிருந்தோம் ஊஞ்சல் பார்க்க. அப்போ பார்க்கும்பொழுதுங்க ஒரு அம்மா வந்து முகத்தில் ஃபுல்லாக ரெட் அடிச்சுக்கிட்டு கோடு கோடாக போட்டுக்கிட்டு அவங்க வந்து இந்த கூடை வச்சுருப்பாங்க, அதில் விபூதி வச்சுட்டு எல்லாருக்கும் விபூதி வைப்பாங்க. நாங்கள் உட்காந்து இருக்கும்போது அவங்க எனக்கு விபூதி வைக்கும்போதே எனக்கு ஒரு மாதிரி மனசுக்கு என்னமோ அந்த ரெட் கலர் முகத்தை பார்த்தாலே இப்போ வரையிலும் எனக்கு பயங்கரமான ஒரு ஈர்ப்பு, அப்படியே உடம்பெல்லாம் புல்லரிக்கும். அந்த அப்படியே கண்கள்லேருந்து தானாக கண்ணீர் கொட்டும், ஒரு ஆனந்த கண்ணீர் மாதிரி வரும். எதுக்கு அது அப்படின்னு எனக்கு இன்னுமே தெரிலங்க. அந்த மாதிரி அந்த அம்மா மேலே அதீத ஈடுபாடுனால தான் எனக்கு அந்த மாதிரி அந்த அம்மா.